அனைவருக்கும் வணக்கம். நாம் திருவள்ளுவநாயனார் அருளி செய்த ஞானவெட்டியான் என்கிற ஞானநூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். யோக சாதனம் பழகக்கூடியவர்கள் சில விதிமுறைகளை கண்டிப்பாக கடைபிடித்தாக வேண்டும். என்ன எல்லாம் செய்யக்கூடாது, என்ன எல்லாம் செய்ய வேண்டும் என்பது குறித்தான விளக்கங்களை தெரிந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. இன்றைய நூலிலே யோகி கடைபிடிக்க வேண்டிய விடயங்களை பற்றியும் மேலும் சில வாசி சம்பந்தமான நுணுக்கங்களை பற்றியும் திருவள்ளுவநாயனார் சொல்லுவதை தொடர்ந்து பார்க்கலாம். பழக மூவாண்டிலும் தசமும் பாயும் பரீட்சை பார்த்து அருளிய வழக்கம் அழகு அதும் உடைய அம்பிகை கமலம் அனுதினம் அர்ச்சித்து பணிந்தேன். மழை கணநடையும் ரவி எனும் காற்று மனிதர் சஞ்சாரமும் மாய்கை பிழை அகற்றிடவும் சோம்பலும் தூக்கம் பிதற்றலும் கோபம் ஆகாதே. யோகசாதனம் பழகக்கூடியவர்களுக்கு இங்கே சொல்லக்கூடியவையெல்லாம் மிகப்பெரிய கெடுதல்களை உண்டாக்கக்கூடியது. என்ன செய்ய வேண்டும்? மழையிலே நனையக்கூடாது, வேகமாக நடக்கக்கூடாது, சூரியனுடைய கொடுகிரணங்கள் உடலிலே படும்படியாக உலவக்கூடாது, மனிதர்கள் கூட்டமாக இருக்கக்கூடிய இடங்களிலே சஞ்சாரம் செய்யக்கூடாது, மனதிலே தேவையில்லாத உலக மாயைகளை வளர்த்து கொள்ளக்கூடாது. இயன்ற வரையிலும் தவறுகள் ஏதும் செய்யாதபடியாக தன்னை பக்குவமாக பார்த்து கொள்ள வேண்டும். சோம்பலும் அதிக தூக்கமும் அறவே ஆகாது. தேவையற்ற வார்த்தைகளை பேசி வாத பிரதிவாதங்கள் செய்து தன் நேரத்தை வீணாக்கிக் கொள்ளக்கூடாது. கோபம் முற்றிலும் ஆகாது. இவற்றையெல்லாம் தவிர்த்திருக்க வேண்டியது ஒரு யோக சாதனம் பழகக்கூடியவனுடைய கடமையாகிறது. இவற்றையெல்லாம் நான் சரியாக கடைபிடித்த காரணத்தால் அன்னை பராசக்தியின் திருவடிகளை அனுதினமும் தொழுது வாழ்ந்திருக்கக்கூடிய பக்குவத்தை நான் பெற்றேன் என்று திருவள்ளுவநாயனார் குறிப்பிடுகிறார். நாம் ஏற்கனவே சில சித்தர் பெருமக்களுடைய நூல்களிலே பார்த்திருக்கிறோம். வேகமாக நடக்கக்கூடாது, ஓடக்கூடாது, வெயிலிலே போகக்கூடாது, மழையிலே நனையக்கூடாது, பனியிலே உலவக்கூடாது என்பதையெல்லாம் சொல்லியிருந்தோம். மனிதர்கள் சஞ்சாரம் இல்லாமல் தனித்திருக்க வேண்டியதன் அவசியத்தை பற்றியும் சொல்லியிருந்தோம். சோம்பல், தூக்கம் இவையும் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை சொல்லியிருந்தோம். எவ்வளவு நேரம் ஒருவர் தூங்க வேண்டும் என்பதிலே நம்மிலே பலருக்கு குழப்பம் இருக்கிறது.
கடினமான உடல் உழைப்பை பயன்படுத்தக்கூடியவருக்கு தூக்கம் ஒரு விதமாக இருக்கும். மன உழைப்பை பயன்படுத்தக்கூடியவருக்கு தூக்கம் வேறு விதமாக இருக்கும். இந்த இரண்டுமே இல்லாமல் சோம்பித் திரியக்கூடியவர்களுடைய உறக்கம் என்பது வேறு விதமாக இருக்கும். கடின உழைப்பை பயன்படுத்துபவர்களுக்கு நல்ல ஆழ்ந்த தூக்கம் தேவையாகிறது. அதைவிட மூளையை பயன்படுத்தி மனதை பயன்படுத்தி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஓய்வும் உறக்கமும் அவசியமாகிறது. இவையெல்லாம் அளவு கடந்து போய்விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எல்லாமே மிதமாக இருக்க வேண்டும் என்பது அவசியமாகிறது. அளவான உறக்கம், அளவான உணவு, அளவான உழைப்பு, அளவான சஞ்சாரம் என்று எல்லாவற்றிலுமே ஒரு மிதமான தன்மையை மற்றவர்களைக் காட்டிலும் யோகி கடைபிடிக்க வேண்டியவன் ஆகிறான். இது பற்றிய விளக்கத்தை இங்கே சொல்லும்போது சித்த வித்தியார்த்தி சகோதரர் ஒருவரோடு அளவலாவிய விடயம் நினைவுக்கு வருகிறது. யோகசாதன பயிற்சியை செய்யக்கூடியவர்கள் அதிக நேரம் தூங்கக்கூடாது, மிகவும் சொற்ப நேரம் தூங்கினாலே போதும் என்பதாக எனக்கு சொல்லப்பட்டது. ஆனால் அவர்கள் சொல்லியதைப் போல நள்ளிரவிலே எழுந்திருப்பதோ அல்லது அதிகாலை வேளையிலே எழுந்திருப்பதோ எனக்கு சற்று தொல்லையாக இருக்கிறது. நான் உறங்கச் செல்லும் போதே காலம் தாழ்ந்து விடுகிறது. பணி நிமித்தமாக பணிகளை முடித்து உறங்கச் செல்வதற்கே காலதாமதமாகிறது. அதன் பிறகு அதிகாலை வேளையிலே கைபேசியிலோ அல்லது கடிகாரத்திலோ அழைப்பு மணியை அமைத்து அதை கொண்டு எழுந்திருப்பது ஆயாசத்தை தருகிறது என்று குறிப்பிட்டார். எந்தவிதமான மன உழைப்போ அல்லது குடும்ப வாழ்க்கையோ இல்லாமல் தனித்து இருக்கக்கூடியவர்களுக்கு அதிக உறக்கம் தேவையில்லை. உடல் உழைப்பையும் மன உழைப்பையும் பயன்படுத்தக்கூடியவர்கள் நிச்சயமாக உறங்கியாக வேண்டும். அலாம் வைத்து எழுந்திருந்து யோகம் பழகுவது என்பது ஆபத்தானது. மனதிலே ஒரு கடிகாரம் இருக்கிறது. இத்தனை மணிக்கு எழுந்திருந்து யோகம் பழக வேண்டும் என்பதை ஆழ்மனதிலே பதிய வைத்து விட்டால் அந்த நேரத்திற்கு தாமாகவே விழிப்பு என்பது ஏற்பட்டுவிடும். எது சரியான ஆழ்ந்த உறக்கம் என்பதை புரிந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஒருவர் உறங்கி எந்த வேளையிலே விழித்தெழுந்தாலும் சுறுசுறுப்பாகவும் உடல் தென்பாக இருப்பதைப் போலவும் உணர்ந்தால் அதன் பிறகு அவர் உறங்க வேண்டிய அவசியமில்லை. அதை விடுத்து உறங்கி எழுந்திருக்கும் போது இன்னமும் சற்று ஆயாசமும் உறக்கமும் மீதம் இருப்பதாக இன்னும் கொஞ்சம் படுத்து உறங்கிக்கொள் என்று உடல் கேட்கிறது என்றால் உடலின் மொழிகளை புறக்கணிக்கக்கூடாது. சரியான வகையிலே யோகசாதனம் பயிரக்கூடிய ஒருவருக்கு அமைதியாக ஆழ்ந்து உறங்கும் போது படுத்த உடனே சடுதியிலே நல்ல ஆழ்ந்த உறக்கம் வந்துவிடும். அதன் பிறகு உறக்கம் நீங்கி எழுந்திருக்கும் போது மறுபடியும் உறங்க வேண்டும் என்கிற எண்ணம் நிச்சயமாக இருக்காது.
அப்படிப்பட்ட நிலையிலே உடல் நல்ல நிலையிலே இருக்கிறது, மீண்டும் உறங்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதான சமிக்ஞைகளை அவரவர் அனுபவத்திலே பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி புரிந்து கொண்டு விட்டு ஒருவர் யோக சாதனம் பழகுவதற்கு அமரும் போது மனமும் சுலபமாக லயப்பட்டுவிடும், உடலும் ஒத்துழைப்பு கொடுக்கும். இங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த விளக்கங்களை சகோதர சகோதரிகள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவருக்கு பொருந்தி இருக்கக்கூடிய உறங்கக்கூடிய வேலை என்பது எல்லோருக்கும் பொருந்தி போகாது. அவரவருடைய உடல் அமைப்பு, அவரவருடைய உழைப்புக்கு ஏற்றபடியாக இந்த உறக்கத்தின் விகிதாச்சாரம் என்பது வேறுபடத்தான் செய்யும். வேறு வேளைகளிலே உங்களுக்கு மனம் ஒத்துழைப்பு தரக்கூடிய வேளைகளிலே நீங்கள் அமர்ந்திருந்து யோகம் பழகலாம். உடல் சோர்வாக இருக்கும் போதோ மனச்சோர்வாக இருக்கும் போதோ நீங்கள் யோக பழக்கத்திலே அமரும் போது மனம் பலவிதமாக ஓட ஆரம்பிக்கும். மன ஒடுக்கம் என்பது ஏற்படாது. அப்படிப்பட்ட வேளையிலே நீங்கள் யோக சாதனம் பழகுவதாக அமர்ந்திருந்தாலும் கூட அது உங்களுக்கு துன்பத்தைத்தான் கொடுக்கும். மனம் முழுவதுமாக ஒத்துழைக்கக்கூடிய வேளையிலே யோகம் பழகுவதுதான் சாலச் சிறந்தது. இதை கவனத்திலே கொள்ளுமாறு இங்கே கேட்டுக்கொள்கிறேன். தள்ளுவது அபினி கஞ்சா எனும் மதுவும் தகர்ந்து மேற்கரிவகை சுவையும் விள்ளுவது தினந்தான் பசும்பயரோடு பால் மிகவும் பச்சரிசியும் சமைத்து எள்ளதோர் கரிய வேம்புடன் அமரி உப்பது மிளகுடன் தூளாய் சல்லையில்லாமல் ஒருபோது உண்ட முதுசாம்பவன் உட்கொண்டது இதுவே. சாம்பவர் குலத்திலே வந்துதித்து என்னை உயர்த்தி கொண்டு மேன்மையான நிலையை பெற்றிருக்கக்கூடிய திருவள்ளுவனாகிய நான் அபினி, கஞ்சா, மது என்று அழைக்கப்பட்ட எந்த விதமான போதைப் பொருட்களையும் பயன்படுத்துவதில்லை. மாமிச உணவுகளை உட்கொள்வதில்லை. பச்சரிசியோடு பச்சை பயறு, பால், நெய் ஆகியவற்றை சேர்த்து அதனோடு எள் மற்றும் கறிவேப்பிலை ஆகியவற்றை சேர்த்து முறையாக சுத்திகரிக்கப்பட்ட உப்பையும் சேர்த்து மிளகுத்தூளையும் சேர்த்து பொங்கலாகச் சமைத்து ஒருபோது மட்டுமே நான் உண்டு வந்தேன். மற்ற வேளைகளிலே நான் உண்ணவில்லை. முன்பே சொல்லியதைப் போல வெயிலிலே நடந்து செல்லவில்லை, மழையிலே நனையவில்லை, மனிதர்கள் சஞ்சாரத்தோடு கலந்திருக்கவில்லை, தனித்தே இருந்தேன். இப்படியான காரியங்களை எல்லாம் நான் சரியாக கடைபிடித்த காரணத்தால் என்னுடைய யோக வெற்றி எனக்கு சுலபமாக சாத்தியமாயிற்று என்று திருவள்ளுவநாயனார் குறிப்பிடுகிறார். யோகிகளுடைய அனுபவங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். இங்கே திருவள்ளுவநாயனார் தன்னுடைய அனுபவத்தை பதிவு செய்கிறார். சூதான மாய்கை அடராமல் வாசியை தூக்கிவிட்டு ஊதாமல் ஊதி பிராணாயம் மூலம் உள்ளடங்க வேத ஆகமத்தின் விதியை அறிந்து கற்ப வேகமதாய் ஆதாரம் காண ராஜாங்க யோகம் அறிந்திட்டேனே.
மாய்கை என்பது சூது என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். உலகமாயை என்பதே சூதுதான். ஏன் இதை சூது என்று சொல்லுகிறார்கள்? சூது என்றால் என்ன? ஒரு வேளையிலே ஆதாயத்தை கொடுத்து ஆசையை காட்டி மறுவேளையிலே நம்மை மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளிவிடக்கூடியது சூது. சூதாட்டத்தில் ஈடுபடுபவர்களுக்கு ஆரம்பத்திலே சில வெற்றிகள் கிடைக்கக்கூடும். அந்த வெற்றிகளை மனதிலே கொண்டு தொடர்ந்து சூதாட்டத்தில் ஈடுபடும் போது மெல்ல மெல்ல கைப்பொருட்களை எல்லாம் இழந்து தரித்திர நிலைக்கு செல்லக்கூடிய வகையிலே அவர்களை இட்டுச் சென்றுவிடும். மகாபாரத கதையிலே இதை நாம் பார்த்திருக்கிறோம். பாண்டவர்களும் கௌரவர்களும் சூதாடினார்கள். அதன் காரணமாக ஏற்பட்ட கொடூரமான விளைவுகள், தொடர்ந்து ஏற்பட்ட யுத்தம், அதிலே இந்த இரண்டு குடும்பத்தாருக்கு ஏற்பட்ட பிரச்சனைக்காக கோடிக்கணக்கான மனிதர்கள் கொல்லப்பட்டார்கள். இவை எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக இருந்தது எது? சூது. அப்படிப்பட்ட கொடூரமான தன்மைகளை கொண்டது சூது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூது என்பதும் கூட மாயைதான், மனமாயைதான். மனம் தேடக்கூடிய விதத்திலே செல்வதால் சூது என்பது அங்கே ஏற்பட்டு விடுகிறது. யோகசாதனம் பழகும் போது இந்த சூது ஏற்படச் செய்யும். யோகசாதனத்திலே சூதா, என்ன இது புதுமையாக இருக்கிறதே என்று நீங்கள் சிந்திப்பது புரிகிறது. யோக பயிற்சியின் போது அருகிலே வரக்கூடிய ஒருவர், நான் யோகம் பயின்றேன், எனக்கு இப்படிப்பட்ட அனுபவங்கள் கிடைத்தன, இப்படிப்பட்ட சித்தாற்றல்கள் கிடைத்தன என்றெல்லாம் சொல்லும் போது, அப்படியா, எனக்கும் அது வேண்டுமே, எப்படி கற்றுக்கொள்வது என்று ஆசையோடு கேட்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. இதன் காரணமாக தவறுதலாக பல வகையான காரியங்களில் ஈடுபட்டு சித்துக்களுக்கு ஆசைப்பட்டு சில காரியங்களை செய்யக்கூடிய தவறுகளை யோகம் பழக்கக்கூடியவர்கள் செய்து விடுகிறார்கள். இப்படி சித்துக்களுக்கு ஆசைப்பட்டு எந்த ஒரு சித்தாட்டத்திலும் ஈடுபட்டு தனக்கு அரிதிலும் அரிதாக கிடைத்த இந்த யோக பயிற்சியை வீணடித்து விடக்கூடாது. வாசியை சரியாக தூக்கி நிறுத்தி ஊதாமல் ஊதி பிராணயத்தை மூலத்திலே உள்ளடக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். ஊத வேண்டும், ஆனால் ஊதக்கூடாது. எப்படி ஊதுவது? சிலர் யோகசாதன பயிற்சியை செய்யும் போது பெருத்த சத்தத்தோடு ஊதுவதை பார்த்திருக்கிறோம். அப்படி பெரிய சத்தத்தை கொடுத்து ஊத வேண்டிய அவசியமில்லை. வாசி பழகுகிறாரா, மூச்சு விடுகிறாரா இல்லையா என்று எண்ணும் அளவிற்கு மிகவும் சன்னமாகவும் மிருதுவாகவும் லேசாகவும் அண்ணாக்கு பாதை வழியாக வாசி சஞ்சாரத்தை செய்ய வேண்டும். இப்படி செய்தால் மட்டுமே மனம் சுழுமுனை மையத்திலே ஒடுங்கும்.
வேறு எந்த காரணத்தாலும் மனதை சுழுமுனை மையத்திலே ஒடுக்க முடியாது. வேகமாக வாசி பயிற்சி செய்யக்கூடியவர்களுக்கு அந்த சப்தம் என்பது புறச்சத்தத்தை தடுப்பதற்கு உதவியாக இருக்கலாம். ஆனால் மிக மிக மெல்லியதாக சன்னமாக சுவாசகதியை நடத்துபவர்கள் அந்த மெல்லிய கதியும் தன்னுடைய காதுகளுக்கு ஓசையாக கேட்கும்படியாக பயிற்சி செய்ய வேண்டும். மிக மிக நுண்ணியமான அந்த கதி சப்தமும் கூட கேட்கும்படியாக பயிற்சி செய்யும் போது மட்டுமே மனம் சுழுமுனை மையத்திலே ஒடுங்கும். இப்படி இல்லாமல் வேக வேகமாக பயிற்சி செய்து எதையாவது செய்ய முயலக்கூடியவர்கள் சூதான மாய்கையிலே மாட்டிக்கொண்டு விடுகிறார்கள் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். மிக மிக நுணுக்கமாக பார்த்தறிய வேண்டிய விளக்கம் இது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வேதங்கள், ஆகமங்கள் ஆகியவற்றிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விதிகளையெல்லாம் அறிந்திருந்தாலும் கூட வாசிகற்பம் என்று அழைக்கப்படக்கூடிய மூச்சுக்காற்றின் பக்குவத்தை புரிந்திருந்தால் ஒழிய யோக சித்தி என்பது கிடைக்காது. இதற்கு ஆதாரம் நானே. நான் இப்படி முறையாக யோக பயிற்சி செய்த காரணத்தால் ராஜாங்க யோகம் என்று அழைக்கப்பட்ட இந்த வாசி யோகத்தின் நுணுக்கத்தை முழுமையாக புரிந்து கொண்டேன் என்று திருவள்ளுவநாயனார் குறிப்பிடுகிறார். மூன்று ஆண்டும் ஆச்சுது மூலப்புலி இந்த முக்கியத்தால் ஆண்டாண்டும் ஆண்டும் அருள் நாளும் ஆண்டில் அறியும் விதம் காண்டாபுரம் எரித்த ஆனந்த மூலக் கதிர்மதியில் தூண்டா மணிவிளக்கு ஏற்றிவிட்டேன் திருவள்ளுவனே. மூன்றாண்டுகள் இடைவிடாது இங்கே நான் சொல்லியிருப்பதைப் போன்ற கட்டுப்பாடுகளோடு யோக பயிற்சியை மேற்கொண்டு வந்தேன். அப்படி செய்த காரணத்தால் சுழுமுனை கதவம் திறந்து சிரத்தின் உள்ளே இருந்து அமிர்தம் என்பது இறங்கி வந்தது. ஆண்டாண்டு காலமாக பயிற்சிகளை செய்து வந்திருந்தாலும் கூட இந்த நுணுக்கங்களை சரியாக புரிந்திருந்து யோக பயிற்சி செய்பவர்களுக்குத்தான் யோக வெற்றி கிடைக்கும். இதை என்னுடைய அனுபவத்திலே உணர்ந்திருக்கிறேன் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். காண்டாபுரம் என்று அழைக்கப்படக்கூடிய முப்புறங்களை எம்பெருமான் ஈசன் எரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. அந்த மூன்று புறங்கள் எவை? ஆணவம், கன்மம், மாயை என்று அழைக்கப்பட்ட இந்த மூன்று துர்க்குணங்கள். அந்த மூன்று துர்க்குணங்களையும் அறிவின் திறத்தால், சித்தத்தின் ஆற்றலால், ஞானத்தை பெற்ற காரணத்தால் எம்பெருமான் ஈசன் எரித்து சாகடித்தார் என்று பொதுவாக புராணம் சொல்லுகிறது. இதன் பொருள் யாதென்றால், யோகப் பயிற்சி செய்பவர்களுக்கு மட்டுமே ஆணவம், கன்மம், மாயை என்று அழைக்கப்பட்ட இந்த மூன்று மலங்கள், மூன்று முப்புறங்கள் எரியக்கூடிய தன்மை இருக்கிறது. இதை சாதித்துக் கொள்வதற்கான வழி எங்கே இருக்கிறது? இந்த மூன்று புறங்களையும் எரிக்கக்கூடிய நெருப்பு எங்கே இருக்கிறது? அந்த நெருப்பு என்பது சந்திரகலை, சூரியகலை ஆகிய இந்த இரண்டிலே இருக்கிறது. சந்திரகலை, சூரியகலை ஆகிய இந்த இரண்டையும் கதப்பாக ஒன்றாக இணைத்து மிதமான தீயை மூட்டி சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய தூண்டாமணி விளக்கை ஏற்றி ஞானத்தை பெற்றேன் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்.
வெளியிலே நாம் ஏற்றி வைக்கக்கூடிய விளக்குக்கு எந்த விதமான விளக்கமும் தேவையில்லை. அதை தூண்டிக்கொண்டே இருக்க வேண்டும், அதன் திரியை ஏற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் சிரத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஞான தீபம் என்பது திரி இல்லாத, எண்ணெய் இல்லாத, அகல் இல்லாத ஒரு விளக்காக இருக்கிறது. அது ஜீவஜோதி என்று அழைக்கப்படக்கூடிய ஜீவனுடைய விளக்காக இருக்கிறது. அதை தூண்ட வேண்டிய அவசியமில்லை. அது பிறந்தது முதல் மரணிக்கும் வரையிலும் விடாது எரிந்து கொண்டே இருக்கிறது. அந்த விளக்கை ஏற்றியதும் அந்த விளக்கை அணையவிடாமல் வைத்திருப்பதும் பராபரத்தானே தவிர நாம் அல்ல. எனவே யோக சாதனம் பழகக்கூடியவர்கள் தன்னிலே இருக்கக்கூடியதும் அதோகதியாகி வெளியே சென்று நசித்துக் கொண்டிருப்பதுமாகிய ஜீவசக்தியாகிய வாயுவை தன்னுள்ளே அண்ணாக்கு பாதை வழியாக மேலும் கீழுமாக சதா சர்வகாலமும் நடத்தி அதோகதியாய் போய்க் கொண்டிருக்கக்கூடிய ஜீவனுடைய நஷ்டத்தை தடுத்து நிறுத்தி சரத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனை மேன்மைப்படுத்த வேண்டும் என்று ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சொல்லிய கருத்தின்படி யோகம் பயிலும் போது நூறு விழுக்காடு யோக வெற்றியை பெற முடியும். இந்த கருத்துக்களைத்தான் இங்கே திருவள்ளுவநாயனாரும் சொல்லியிருக்கிறார் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.